வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மண்டல குழுவின் 36வது மாதாந்திர சாதாரண கூட்டத்தில் திமு தனியரசு தலைமையில் 57 தீர்மானங்கள் நிறைவேற்றம். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் 1 திருவொற்றியூர் மண்டலத்தில் இன்று 18.8.2025 திங்கட்கிழமை காலை மாதாந்திர 36வது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் பாண்டியன், செயற் பொறியாளர் பாபு, மண்டல நல அலுவலர் AHO Reena, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ARO Arjunan ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒருமனதாக 57 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.